வருவதையே முன்கூட்டி சொல்லக்கூடிய அந்த சிவன்மலை ஆண்டவனின் வாக்கின்படி அடுத்து வருகின்ற நாட்கள்ல பார்த்தீங்கன்னா கும்பராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்னன்னு தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். கும்பராசியை சேர்ந்த நீங்க செய்ய வேண்டிய எளிமையான ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா இதுவரை உங்களுக்கு தடைப்பட்ட காரியத்தை நிவர்த்தி செய்யுங்க. உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைக்கும் இந்த ஒரு பரிகாரம் ஒரு நல்ல தீர்வாக அமையும். அந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம வேல் இருக்க பயமேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்க தனிப்பட்ட முறையில உங்க ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்துல தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்க வீடியோல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசியை சேர்ந்த நீங்க பாத்தீங்கன்னா பன்னெண்டு ராசிகளா பதினோராவது ராசியாக வரக்கூடிய நீங்க பாத்தீங்கன்னா காற்று ராசின்னே சொல்லலாங்க. உங்க ராசியின் அதிபதி பாத்தீங்கன்னா சனி பகவானுங்க. நீங்க எப்போதுமே பாத்தீங்கன்னா எதிலுமே ஆழமாக சிந்தித்து தான் செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மேம்போக்காக செய்ய மாட்டீங்க. காற்று போல நீங்க உங்க மனநிலையும் அடிக்கடி மாறிக்கொண்டே தாங்க இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா அடுத்து வருகின்ற நாட்கள்ல உங்க கிரக நிலை பொறுத்து எப்படிப்பட்ட பலன் அமைய போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்க கிரக நிலையில பார்த்தீங்கன்னா ராசியில சனின்னு, ராகு ரணருண ரோகஸ்தானத்துல குருன்னு, களத்திர ஸ்தானத்துல கேதுன்னு, அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரனு, பாக்கியஸ்தானத்துல சூரியன்னு, புதன்னு, தொழில் கர்மஸ்தானத்துல செவ்வாய்னு கிரக நிலை அமைந்திருக்கு. இந்த கிரக நிலையால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியத்தை செய்து முடிக்க போறீங்க. மனதில் சஞ்சலம் ஏற்பட்டாலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு தான். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருந்தாலுமே கொள்கைக்காக பாடுபடுவீங்க. அதிகம் பேசுவதை இந்த நேரத்துல தவிர்த்திடுங்க. அடுத்தவர் சொல்வதை நம்பும் முன்னாடி அதை பற்றி நீங்க ஆலோசனை செய்து ஏற்றுக்கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருந்தீங்கன்னா ஒரே குறிக்கோளோடு இருப்பதை விட்டு வாடிக்கையாளர்களின் தேவையை அறிந்து செயல்படுவது உங்க தொழில நல்ல முன்னேற்றத்திற்கு உதவியாக அமையும். பணவரத்து பொறுத்தவரை அதிகரிக்குங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா துணிச்சலாக வேலைகளை செய்து வெற்றி பெறுவீங்க. உங்க சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளால நன்மைகள் இந்த நேரத்துல உங்களுக்கு உண்டு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறைந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவு இந்த நேரத்துல உங்களுக்கு முழுமையாக இருக்குங்க. பொருளாதாரம் பொறுத்தவரை முன்னேற்றம் உண்டாகும். புதிய நபர்களுடைய நட்பு இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு அதிகம் பேசுவதை தவிர்த்து செயல்ல வேகம் காட்டுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் அடைய நீங்க கூடுதல் கவனத்தோடு படிக்க வேண்டியதா இருக்கும். ஆசிரியர் சக மாணவர்கள் மத்தியில உங்களுக்கான மதிப்பு மரியாதை உண்டாகும். மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் நன்கு நடக்க தேவையான உதவிகள் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். வாடிக்கையாளருடைய தேவையறிந்து பொருட்களை அனுப்பி அவங்களின் நன்மதிப்பையும் பெறுவீங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா திறமையாக பணிகளை செய்து முடித்து நிர்வாகத்துல நல்ல பெயரும் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருக போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் இனி தீருங்க.
பிள்ளைகளுடைய விருப்பம் கூடிய பொருட்களை வாங்கி கொடுத்து அவங்கள மகிழ்ச்சியாக வைத்திருப்பீங்க. மேலும் வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாயிருக்கு. இல்லைன்னா புதுப்பித்தல் போன்றவற்றை இந்த நேரத்துல நீங்க ஈடுபட்டால் நல்லபடியாக முடியும். பெண்களுக்கு இடுபறியாக இருந்து வந்த வேலை இனி சாதகமான பலனை பெறும். மனம் மகிழும்படியான சம்பவங்கள் நடக்க போகுதுங்க. கலைத்துறையில இருந்தீங்கன்னா மிகவும் அனுகூலமான காலம்தாங்க இது. வாய்ப்புகள் அனைத்தும் உங்களுக்கு வந்து சேரும். புத்து சாதிரத்தோடு கையாள்வதால லாபமான பலனை பெறுவீங்க. மேலும் அரசியல்வாதிகளுக்கு இனிமையான செய்திகள் தேடி வரப்போகுது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். புதிய நபர்களால் தேவையில்லாத பிரச்சனை உண்டாகலாம். அதனால நண்பர்கள் சேர்க்கையில கவனமாக இருங்க. மாணவர்கள் சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். கல்வியில இந்த நேரத்துல உங்களுக்கான ஆர்வம் அதிக அளவுல ஏற்படுங்க. பொதுவாகவே இந்த மாதம் பொறுத்தவரை சூரியன் சுக்கிரன் இணைந்து மூல திரிகோண வீட்டுல இருப்பாங்க. இதுல சூரியன் நீச்சமடைந்தாலும் நீச்சபங்க ராஜயோகத்தை கொடுத்துடுங்க. இதனால சுக்கிரன் புதன் இணைந்து லட்சுமி நாராயண யோகத்தை தரப்போகுது. வருகின்ற பதினாறாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் செவ்வாயின் வீடான விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. அதே வீட்டுல இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் பெயர்ச்சி நடக்குது. ஏற்கனவே அங்கு செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. இது தவிர குருவின் பார்வையும் அமைந்திருக்கு. சூரியனும் செவ்வாயும் இணைவது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருங்க. இதனால இந்த நேரத்துல அரசு அரசியல்ல இருந்தீங்கன்னா மிகப்பெரிய பதவி உயர்வு உங்களுக்கு கிடைத்திடும். மேலும் இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகளால நல்ல யோகம் உண்டாகும். இதனால பார்த்தீங்கன்னா கும்ப ராசியில இருக்கக்கூடிய ராசி லக்னத்துல இருந்தீங்கன்னா இந்த நேரம் பொறுத்தவரை உங்களுக்கு உங்களுக்கு இணை யாரும் இல்லைன்னு கூடிய எண்ணம் ஏற்படலாம். அதனை தவிர்த்து பார்த்தீங்கன்னா எல்லோரிடம் சமமாக பழகுவது நல்லது. உங்களுக்கே தெரியாம தவறு செய்வதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. போதை இல்லைன்னா புகழ் போதைக்கு அடிமையாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆறாம் இடத்துல குரு உச்சமடைவதால வங்கிகள்ல கடன் கேட்டவுடன் இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்கும். வாகன கடன், கல்வி கடன் போன்றவற்றை கூட நீங்க இந்த நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா கேட்டீங்கன்னா நல்லபடியா கிடைக்கும். பெரிய பணம் உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. உயரிய பதவிகள் அமரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. விவாகரத்து போன்ற சாதகமான முடிவை பெறும். குடும்பத்துல அந்யோன்யம் இல்லாம கவலைப்பட்டு வந்தீங்கன்னா ஜாதகத்துல குரு இல்லைன்னா சனி வக்கரமாக இருந்தாலே மீண்டும் குடும்பம் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்திற்கு பிறகு இணைந்திடுங்க. அதுவரை பகையை வளர்த்து கொள்ளாமல் பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருப்பது நல்லது. மேலும் பகை உணர்வுகள் இந்த நேரத்துல உங்களுக்கு அதிக அளவு ஏற்படும். ஈகோவை விட்டுட்டு பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. பத்தாம் இடத்துக்கு சூரியன் செவ்வாயும் இணைவதால புதன் வக்ரம் பெறுவதாலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்குங்க. மேலும் வேலையை தூக்கி எறியும் அளவுக்கு சூழல் ஏற்படலாம். ராகு ராசியில இருப்பதால தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. மேலும் இந்த மாதத்துல பொறுத்தவரை வேலைகள்ல மிகுந்த கவனமாக இருக்கணும். கால் முட்டியில அடிபடாம பார்த்துக்கோங்க. காசு பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஆனா பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும்.
லிஸ்ட் அமைவது, புது இடம் புது வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டாயிருக்கு. ஆறாம் இடம் நன்றாக இருப்பதால நிறைய நல்ல விஷயங்கள் இனி உங்களுக்கு நடக்குங்க. மேலும் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனமாக இருக்கணும். அஜீரண கோளாறுகள் தொடர்பான விஷயங்களை கவனம் செலுத்துங்க. பெரிய பாதிப்புகள் அதிக அளவு எதுவும் ஏற்படாது. நரசிம்ம வழிபாடும் துர்கையம்மன் வழிபாடும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்றத்தை கொடுத்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்க மனதுல உற்சாகம் பிறக்குங்க. தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி சாதகமான பலனையும் பெறுவீங்க. எதிலும் தயக்கம் காட்ட மாட்டீங்க. இந்த நேரத்துல நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் வேகம் எடுக்க தொடங்கும். கண்மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாம யோசித்து செய்வதும் நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனையுடன் செய்வது நன்மையை அளிக்கும். தொழில் வியாபாரம் தொய்வு நீங்கி சூடுபிடிக்க தொடங்கும். வாடிக்கையாளர்களுடைய வரவு கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி பிரச்சனையும் தீர்ந்துடுங்க. உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா எதையும் குழப்பத்துடனேயே செய்ய நேரிடலாம். சக ஊழியர்களுடன் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. குடும்பத்துல இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே இனி அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய செயல் சந்தோஷத்தை தருங்க. பயணங்கள் செல்லும்போது கவனமாக இருங்க. சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பெண்கள் எதிலுமே தயக்கம் காட்டாம துணிச்சலாக காரியங்களை செய்து முடிப்பீங்க. கலைத்துறையில இருந்தீங்கன்னா மிகுந்த பார்த்தீங்கன்னா மிகுந்த பல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில நீ செல்லலாம். அரசியல இருந்தீங்கன்னா சமூக சேவர்களுக்கும் இந்த நேரத்துல பயன்கள் அதிக அளவுல கிடைக்கும். பயன்கள் அதிக அளவுல இருந்தாலும் கலவையான தீமையும் கிடைத்திடுங்க. எந்த ஒரு வேலையும் செய்யும்போது கூடுதல் கவனத்தோடு செய்யுங்க. செலவு இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகரிக்கலாம். மாணவர்கள் கல்வியில எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பாடுபட வேண்டியதா இருக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசியை பொறுத்தவரை நட்சத்திரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் அமைந்திருக்குன்னா அவ்விட்ட மூன்று நான்காம் பாதம் பொறுத்தவரை உங்களுக்கு பயணங்கள் செல்ல நேரிடலாம். வாக்கு வன்மையால எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த போட்டிகள் விலகிடும். பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துல இருந்தீங்கன்னா உழைப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக வரக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்களுக்கு இயந்திரங்களை இயக்கக்கூடியவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களும் ஒற்றுமையாக செயல்படுவாங்க. இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா வீட்டுல இருந்து வந்த மன வருத்தம் அனைத்தும் நீங்கிடும். குடும்பத்துல சந்தோஷம் அதிக அளவுல உண்டாகும். புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா குழந்தைங்க உங்க சொல்படி நடப்பது உங்க மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்குங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலம் நீங்க எடுக்கக்கூடிய காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்துல தேவையான பண உதவி இந்த நேரத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகார முறை தான் தெரிஞ்சுக்க போறோம். நீங்க சனிக்கிழமை நாள பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு விரதம் இருந்து வழிபடுவது நல்லது. வலது கை மோதிர விரல்ல தங்க மோதிரம் அணிந்துக்கோங்க, அதிர்ஷ்டத்தை தரும். ஏழ்மையான நிலையில இருப்பவங்களுக்கும் கோவிலுக்கும் நீங்க சனிக்கிழமை நாள எண்ணெயை தானமாக கொடுங்க. இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கிடும்.
பொய் பேசுவதை தவிர்த்திடுங்க. ஏன்னா நீதி தேவதனாக இருக்கக்கூடிய சனி பகவானின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நீங்க பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாளில் காகத்திற்கு சாதம் வைத்து பிறகு பார்த்தீங்கன்னா உணவு உண்பது நல்லது. சனிக்கிழமை நாளில் நீங்கள் பிறரிடம் கோபமாக பேசுவதை தவிர்த்திடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் கும்பராசி நண்பர்களாக இருந்தீங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.